இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்களை அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். போன தலைப்பில் நம்ம பார்த்தோம், ஆவிக்குரிய வரங்களை நம்ம பெற்றுக்கொள்ளணுமா, எதற்காக பெற்றுக்கொள்ளணும், அதோடைய பெறாதவர்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். பகுதி 2ல் இந்த ஆவியினுடைய வரங்களை நம்ம எப்படி பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஒருவேளை நீங்கள் அந்த தெய்வ செய்தி பார்க்கல அப்படின்னு சொன்னால் உங்களுடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல நாங்கள் கொடுத்துருக்கோம், நீங்கள் பாருங்கள். வாசிக்கலாம். அப்போஸ்தலரின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 4வது வசனம்.
அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள்.
இந்த ஆவியினுடைய வரங்களை பெற்றுக்கொள்வது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போஸ்தலர் 2:4 வாசித்தோம். சீசர்கள் 120 பேர் பெந்தகோஸ்தே அப்படிங்கிற நாள் வந்த பொழுது ஒருமனப்பட்டு 120 பேர் கூடி ஜெபிக்கிறாங்க. அந்த இடத்துல ஒருமனப்பட்டு ஜெபிச்சார்கள் நம்ம வாசிக்க முடியும். அந்த 120 பேருக்கும் ஒரே மனசு தான் இருந்துச்சு. தேவாலயங்களில் ஜெபிக்கிறதுக்கு பல விசுவாசிகள் கூடி வந்தா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரோட லிஸ்ட்ல வருவாங்க. எங்கள் கடன் பிரச்சனை மாறணும், நாங்கள் சொந்த வீடு வாங்கணும், எங்கள் நகைகள் திருப்பப்படணும், நாங்கள் பைக்கு வாங்கணும், நாங்கள் கார் வேணும், எங்களுக்கு குழந்தை வேணும், எங்களுக்கு கல்யாணம் ஆகணும், இப்படி பல விசுவாசிகள் பல பல தேவையோட ஒரு லிஸ்டோட வருவாங்க. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் 2ல் முதலாவது வசனத்துல இருந்து அந்த 120 சீசர்களும் ஒரு மனமாக அந்த இடத்துல கூடுனாங்க. அந்த ஒரு மனம் என்ன நோக்கத்துக்காக கூடுனாங்கன்னா, அவங்க 120 பேருடைய தாகமும் பரிசுத்த ஆவிக்கு மேலே தான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னு சொன்னால், இயேசு கிறிஸ்து அவங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணிட்டு போயிருந்தார். அப்போஸ்தலர் 1:8 பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைந்து எருசலேமிலும் அதற்கு பிறகு யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாக இருப்பீங்க. அந்த பரிசுத்தாவி உன்னதத்திலிருந்து வருகிற பலனால் தரிப்பிக்கப்படுகிற வரைக்கும் நீங்க எருசலேமின் நகரத்துல காத்திருங்க, நீங்க காத்திருந்து பெற்றுக்கொள்ளுங்கிற ஒரு தேவன் கட்டளை அவர்களுக்கு கொடுத்துட்டு போயிருந்தார். இந்த பரிசுத்தாவிக்காக அவர்கள் கிட்டத்தட்ட 10 நாட்களாக உபவாசம் பண்ணி காத்திருந்தாங்க. இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்ததுக்கு பிறகு 40 நாட்கள் அவர்களுக்கு தரிசனமாக்கி பரத்துக்கு எடுக்கப்பட்டார். இந்த பெந்தகோஸ்தே நாள்ங்கிறது 50வது நாள். கிட்டத்தட்ட அப்போ 10 நாட்கள் அவங்க என்ன செய்திருக்கிறாங்க, ஒரே மனமா உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணி இந்த வரங்களை கேட்டாங்க. தேவஜனமே, உங்களுக்கு வரங்கள் வேணும்னு சொன்னா தாகம் வேணும். வரத்துக்கு மேல தாகம் இருந்தா தான் தேவன் உங்களுக்கு கொடுக்க முடியும். ஏன்னா வசனம் சொல்லுது, தாகம் உள்ளவன் மேல் நான் தண்ணீரை ஊற்றுகிறேன். முதல்ல நீங்க விரும்பணும். இப்போ ஒரு மனுஷனுக்கு சாம்பார் சாப்பாடே பிடிக்காது. அவங்க முன்னாடி சாம்பார் சாப்பாடை வச்சு சாப்பிடு சாப்பிடுனா அந்த மனுஷனால சாப்பிடவே முடியாது. அதே போல் இன்னைக்கு யார் விரும்பலையோ அவர்களுக்கு தேவன் ஒருபோதும் அந்த வரங்களை கொடுக்க முடியாது.
அந்த வரங்கள் மேலே உங்களுக்கு பசி தாகம் வேணும். அப்பத்தான் தேவன் அந்த மனுஷனுக்கு கொடுக்க முடியும். நீங்கள் எந்த அளவுக்கு ஆண்டவர்கிட்ட கேட்குறீங்கிற அந்த தாகம் ரொம்ப முக்கியமானது. 1950வது வருஷத்தில் ஓரல் ராபர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு தேவ மனிதன் வாழ்ந்தார். அவருடைய நாட்களில் அவருக்கு இந்த வரத்துக்கு மேலே அளவு கடந்த தாகம் இருந்துச்சு. எப்பொழுதுமே ஆண்டவர்கிட்ட கண்ணீரோட ஜெபிப்பாராம். லட்சக்கணக்கான ஆத்துமாக்களை உங்களுக்காக நான் ஆதாயப்படுத்தணும், அதுக்கு எனக்கு வரங்கள் வேணும்னு சொல்லி எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ கண்ணீரோட ஜெபம்னு வராம். பல நாட்கள் சாப்பிட மாட்டாராம், பல நாட்கள் தூங்க மாட்டாராம், ஜெபிச்சுக்கிட்டே இருப்பாராம். அதனால நடந்தது என்ன தெரியுமா? தேவன் அவருக்கு மிகப்பெரிய அற்புதங்களை செய்யக்கூடிய சக்தியையும் வல்லமையும் கொடுத்தார். அதன் நிமித்தமா பல லட்சக்கணக்கான ஜனங்களை அவர் ஆண்டவருக்காக ஆதாயப்படுத்தினார். தேவஜனமே, முதல்ல நமக்குள்ள விருப்பம் இருக்கணும். எனக்கு அந்த வரம் வேணும், தாகம் வேணும். அப்புறம் தான் நீங்கள் ஜெபம் பண்ண ஆரம்பிப்பீங்க. முதல்ல நீங்கள் விரும்பணும். ரெண்டாவது நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆண்டவர் சொல்லுகிறார் யோவான் 14:14 என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்வேன். இன்னைக்கு நம்முடைய ப்ரேயரோட லிஸ்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே எழுதியிருப்போம். உலகத்துக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே கேட்டிருப்போம். ஆனால் இந்த வரங்கள் இடம்பெறுதா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குரிய ஒரு விஷயந்தான். ரொம்ப குறைவாக 10க்கு ஒருத்தர் அல்லது 100க்கு ஒருத்தர் கேட்டிருக்கலாம். தேவஜனமே, ஆண்டவர் நமக்கு சொல்றாரு, கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும். நம்ம ஏன் வரங்களை கேட்கக்கூடாது? பரிசுத்த வேதாகமத்தில் இந்த வரங்களை கேட்டு பெற்றுக்கொண்ட நபர் எலிசா. இவருடைய முன்னால குரு எலியா. இவருக்குள்ள தேவன் தீர்க்க தரிசனத்தையும் வரங்களையும் இஸ்ரவேல்ல ஒரு அக்கினி ரதம் அக்கினி குதிரைன்னு சொல்ற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு தீர்க்கதரிசி எலியா. இவருடைய சீசனா எலிசா 14 வருஷம் கூட இருந்தார். எலிசா கேட்டதெல்லாம் என்ன தெரியுமா? எலியா கிட்ட இருந்த மற்ற காரியத்தவோ உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தவோ உலக பிரகாரமான காரியங்கள் எதையுமே இந்த எலிசா வாஞ்சிக்கவே இல்லை. அவர் கேட்டது எல்லாமே எலியா மேலே இருந்த வரம் எனக்கு 2 மடங்கா வேணும். அதைத்தான் அவர் கேட்டுக்கிட்டே இருந்தார். எலியாவை உயிரோடு இருக்கும் பொழுது அவரை பின்பற்றின சீசர்கள் பல பேர். ஆனால் இந்த எலிசா மட்டும்தான் அவருக்கு மேலே இருக்கிற வரம் எனக்கு 2 மடங்கு வேணும். ஏன் அப்படின்னா எலியா உயிரோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுவார் அப்படிங்கிறது அவங்க சீசர்களுக்கு தெரியும். ஒருவேளை அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டுட்டா இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய நிலை என்ன? எலியா தான் இந்த தேசத்தை பாதுகாத்துட்டு இருக்கிறார். ஜெபத்தின் மூலமா மிகப்பெரிய ஒரு எழுப்புதலை கொடுத்திருக்கிறார். அந்நிய தேசம் உள்ள வராதபடி காப்பாத்திருக்கிறார். இப்போ ஒருவேளை அவர் இல்லைன்னு சொன்னா என் தேசத்தை காப்பாத்துறது யாரு? அந்த ஆவிக்குரிய தாகம், அந்த வரத்துக்கு மேல உள்ள வாஞ்ச அவர் எடுத்துக்கொள்ளப்படுகிற வரைக்கும் எலியாவை எவ்வளவோ சூழ்நிலையிலும் அவர் பின் தொடர்ந்து கொண்டே இருந்தார். அந்த விருப்பத்தை பார்த்த ஆண்டவர் எலியாவின் மேல இருந்த வரத்தை 2 மடங்கா கொடுக்கிறார்.
தேவஜனமே, தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. கேட்கிற எவனுக்கும் அவர் கொடுக்கிறவர். நான் எலிசாவுக்கு தான் கொடுப்பேன், பவுலுக்கு தான் கொடுப்பேன், ஓரல் ராபர்ட்ஸ்க்கு தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுகிறவர் அல்ல. தாகம் உள்ளவன் மேல் யாரா இருந்தாலும் கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் அதுக்கு நமக்கு தாகம் தேவை, வாஞ்ச தேவை. 1000 பேர் இருந்தாலும் 1000 பேர் கேட்டாலும் யார் தாகத்தோட வாஞ்சையோட கேட்குறாங்களோ அவங்கள கடந்து தேவன் ஒருபோதும் போறதே இல்லை, நிச்சயமாக கொடுப்பார். தாகத்தோட கேளுங்க, பாரத்தோட கேளுங்க, கண்ணீரோட கேளுங்க, உபவாசத்தோட கேளுங்க. அப்படி எல்லா வரங்களையும் கொடுப்பாரா அப்படின்னு சொன்னா, யாருக்கு எந்த வரங்களை கொடுத்தா அவங்க சரியா பயன்படுத்துவாங்களோ அவர்களுக்கு அப்படிப்பட்ட வரங்களை கொடுக்க தேவன் வல்லமை உடையவராக இருக்கிறார். 9 வரமும் கிடைக்குமா அப்படின்னா, அப்போஸ்தலனாகிய பவுலுக்குள்ள இந்த 9 வரங்களும் செயல்பட்டதை பார்க்க முடியும். அதற்கு மேல நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மேல இந்த 9 வரங்களும் கிரியை செய்தது. ஆனால் ஆண்டவரே நமக்கு வாக்கும் கொடுத்தார், ஒருவன் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்த கிரியைகளை தானும் செய்வான், அதற்கு மேற்பட்ட கிரியைகளையும் செய்வான். 9 வரமும் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதனுக்கு பெருமை வராதிருக்குமானால், தன்னை எவ்வளவு தாழ்த்துறாங்களோ, தேவனுக்காக எவ்வளவு தியாகமாக இருக்கிறாங்களோ, எவ்வளவு அர்ப்பணிப்போடு இருக்கிறாங்களோ, தேவன் அதை பார்த்து அதற்கு சரியான பாத்திரமாக இருந்தால் 9 வரங்களையும் கொடுப்பார். அப்படி இல்லாத பட்சத்தில் அவர்களுக்கு எந்த வரம் கொடுத்து அவங்க சரியாக பயன்படுத்துவாங்களோ அந்த வரங்களை கொடுப்பார். நீங்கள் ஆண்டவரோட சமூகத்தில் கேளுங்க, வரங்களை கேளுங்க, ஆண்டவருக்காக பயன்படுத்துவதற்காக கேளுங்க. பணத்துக்காக இல்லை, புகழுக்காக இல்லை, ஆண்டவருக்காக ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்ணுங்கிற தாகத்தோட கேளுங்க, நிச்சயமாக தேவன் கொடுப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, முதல் பகுதியிலையும் இந்த ரெண்டாவது பகுதியிலையும் தேவன் எங்களோட வரங்களை குறித்து பேசுனீங்கப்பா. ஒருவேளை இந்த வரங்கள் யாராவது ஒரு ஊழியக்காருக்கு இருந்தால் போதும்னு சொல்லி நாங்கள் நினச்சிருக்கலாம். ஆனால் இல்லை, இது ஒவ்வொருவர் மேலேயும் விழுகிற கடமை. இன்னைக்கு ஆசீர்வாதம் மட்டும் எல்லாமே நாங்கள் கேட்குறோம். ஆண்டவர் அவங்கள ஆசீர்வதிச்சிங்க, இவங்கள ஆசீர்வதிச்சிங்க, எங்களை ஆசீர்வதிங்கன்னு கேட்குறோம். ஆனால் வரங்களை மட்டும் அவங்கெல்லாம் இப்படி ஊழியம் செஞ்சாங்களே நானும் செய்யணும்னு சொல்லி தாகத்தை ஆண்டவரே ஒருவேளை எங்களுக்கு இல்லாமல் இருந்தால் இப்போ கொடுங்கப்பா. பார்க்குற ஜனங்க தகப்பனே, இந்த வரங்கள் இருந்தால் தான் சாத்தானை எளிமையாக ஜெயிக்க முடியும். அநேக ஜனங்களை ஆண்டவருக்கு நேராக ஆதாயப்படுத்த முடியும். தன்னுடைய ஊழியத்திலையும் மிகப்பெரிய விழுந்து போகாதபடி காத்துக்கொள்ள முடியும். தேவன் வரங்களை கொடுங்க, தாகமுள்ளவர்களுக்கு கொடுங்க, அந்த தாகத்தையும் விருப்பத்தையும் கூட நீங்க கொடுங்கப்பா. ஆண்டவர் கேட்கிற ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, வரங்களை விரும்புங்க, கேளுங்க, நிச்சயமாவே கொடுத்து உங்களுக்கும் தேவன் ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.